திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை 261 முதல் 270 வரை. பாடலும் விளக்கமும். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 261. ஒளிந்தன காலங்கள் ஊழியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி, பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை, அழிந்தன கண்டும் அறமறியாரே. ஒவ்வொரு ஆண்டாக ஒளிந்து போய் காலம் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. இப்படியே பல யுகங்கள் போய்விட்டது. மனதில் கட்டியிருந்த கற்பனை கோட்டைகள் எல்லாம் நாளும் குறைந்து போய் உடைந்து போனது. சாறு பிழிந்த சக்கை போல் உடம்பு பெரும் துன்பங்களுக்கு ஆளாகி கடைசியில் அழிந்தும் போகின்றன. இதையெல்லாம் பார்த்தும் இப்பூமியில் வாழும் மக்கள் அறம் செய்யும் அறிவை அறியார்களே. இவ்வுடம்பில் உயிர் இருக்கும் காலம் வரை ஈசனை நினைந்து அறச்செயல்கள் ஆற்ற வேண்டும். அதுவே நிலையான வாழ்வை கொடுக்கும். பாடல் 262. அறமறியாரண்ணல் பாதம் நினையும் திறமறியார் சிவலோக நகர்க்கு புறமறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரமறிவார் பகை மன்னி நின்றாரே. தர்மம் என்பதை கனவிலேனும் செய்யாதவர் அறம் கூறும் நல்வழியை அறியார். அண்ணல் என நிற்கும் ஈசன் திருவடியை பற்றி நினைந்து செய்யும் தவத்தின் திறம் அறியார். சிவலோகம் என விளங்கும் நகரத்தின் வெளிப்புறச் சுவரை கூட அறியார். சிவன் இருக்கும் இடமே சிவலோகம் என்ற சிற்றம்பலம் என்பதை தன்னுள் அறியாத பலர் கூறும் பொய்யான வாய் ஞானம் கேட்டு பாவத்தை செய்து படுகுழியில் வீழ்வார். அறவழி அறியாதவர்களே தெய்வம் ஒன்று என்பதை அறியாமல் தெய்வங்களை வேறுபடுத்தி பகையை நிலையாக வளர்த்து வாழ்ந்து மடிகின்றனரே. பாடல் 263. இருமலும் சோகையும் ஈலையும் வெப்பும் தருமம் செய்யாதவர் தம் பாலாதாகும். உருமிடி நாகம் உரோணி சுழலை தருமம் செய்வார் பக்கல் தாளகிலாவே. இருமல், இரத்த சோகை, சளி ஆகிய கோழை, நெருப்பால் வரும் சுரம் போன்ற நோய்கள் எல்லாம் தர்மம் செய்யாதவர்களை தேடி வரும் துன்பங்கள் ஆகும். ஆனால் தர்மம் செய்வார்களை இடி மின்னல் போன்றவைகளும் நாகம் போன்ற விஷ ஜந்துக்களும் கழுத்து கட்டி பக்க பிளவை போன்ற நோய்களும் அவர்கள் பக்கம் கூட வாராதே. எல்லா தீமைகளும் நம்மை நெருங்காதிருக்க தர்மமும் தவமும் செய்யுங்கள்.
பாடல் 264. பரவப்படுவார் பரமனை ஏத்தார் இரவலர் கீதலை யாயினும் ஈயார் கரகத்தால் நீரட்டிக்காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றீரோ நன்னெஞ்சி நீரே. எல்லோராலும் போற்றி வணங்கப்படும் பரமனை நினைந்து போற்றாதவர் தரும் நெறியை அறிந்தோர் இல்லை. அறவழியில் நில்லாதவர் இல்லை என்றும் வரும் பிச்சைக்காரருக்கு தான் உண்டு மிஞ்சி இருப்பதை கூட கொடுக்க மாட்டார். மரக்கன்றுகளை நட்டு குடத்தில் நீரெடுத்து வந்து செடிகளுக்கு ஊற்றி மரங்களை வளர்க்கும் தர்மத்தையும் செய்ய மாட்டார். நல்ல உள்ளம் இல்லாது வாழும் இத்தகையோர் இறந்த பின் நரகத்தில் அடைப்பட்டே துன்புறுவர். நல்ல உள்ளம் கொண்டோரோ தர்மங்கள் வளர்த்து தவம் புரிவீரே. பாடல் 265. வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் களி நடப்பார் நடந்தார் கரும்பாரும் மலி நடக்கும் வினை மாசற ஓட்டிட்டு ஒளி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. அறம் தவம் என்ற வழியில் நடப்பவர்க்கே வானோர் உலகம் வழி திறந்திடும். அவ்வாறு இன்றி தீய வழியில் நடப்பவர்கள் இருண்ட நரகத் தீயில் வீழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் துன்பத்தையே அடைவார்கள். குற்றங்களை செய்ய தூண்டும் வினையால் வந்த இவ்வுடம்பில் நின்ற காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சாரியம், இடம்பம், அகங்காரம் என்னும் ராக குணங்களை சுத்தமாக ஒழித்து ஓட்டிவிட்டு ஒளியில் சேர்ந்து வினைகள் யாவையும் ஒழித்து விட்டு தவத்தில் நின்றாரே ஈசன் அருள் பெற்று ஓங்கு புகழோடு நிலையாக நின்றார்கள். பாடல் 266. கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர் துணிந்தவர் ஈசன் துறக்கமதாழ்வர் மலிந்தவர் மாலும் துணையும் ஒன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. இல்லறத்தில் இருந்து கொண்டே தவம் செய்து முழுமை அடைந்தவர் ஈசன் திருவடியை காண்பார். முற்றும் துறக்க துணிந்து துறவு நிலை அடைந்தவர் தான் செய்த தவ பயனால் ஈசன் அருள் பெற்று தேவலோகத்தை ஆழ்வார். இவை இரண்டிலும் இல்லாது உலக ஆசைகளில் மலிந்து கிடப்பவர் இறக்கும்போது துணை ஒன்றும் இல்லாது வருத்தும் யமன் கோபத்திற்கு ஆளாகி உயிரை விட்டு பூமியில் வீழ்ந்து அழிந்தார்கள். பாடல் 267. இன்பம் இடரெண்டிரண்டுற வைத்து முன்பவர் செய்கையினாலே முடிந்தது. இன்பம் அது கண்டும் ஈகிலா பேதைகள் அன்பிலார் சிந்தை அறமறியாரே.
ஈசன் நமக்கு இன்பம் துன்பம் என இரண்டையும் கொடுத்தே இவ்வுலக வாழ்வை அமைத்துள்ளான். இது முப்பிறவிகளில் அவரவர் செய்த நன்மை தீமைகளால் தான் இப்பிறப்பில் இன்பமும் துன்பமும் கிடைக்கின்றது. இந்த இன்பத் துன்பங்களை அனுபவத்தில் பட்டும் கண்டும் தர்மம் செய்யாமல் பிறருக்கு கொடுத்து உதவாத அறிவீனர்கள் உண்மையில் அன்பு இல்லாதவரே. அவர்கள் சிந்தை அறவழியை நாடாதே. பாடல் 268. கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்தின்பம் நாடவும் ஒட்டான் இடுவதும் ஈவதும் என்னுமின் இன்பம் படுவது செய்யிற் பசுவதுவாமே. அழிப்பதும் ஆக்குவதும் குன்றாத புகழுடைய ஈசனே ஆகும். அவன் எப்போதும் நடுவு நிலையை தவறி தீமை செய்பவர்கள் இன்பமடைய ஒருபோதும் விடமாட்டான். எனவே பசித்தோர்க்கு உணவு இடுவதும் இல்லாதார்க்கு இயன்றதை கொடுக்கவும் எண்ணுங்கள். இட்டார்க்கிட்ட பலனையும் ஈந்தார்க்கீந்த பலனையும் அருள்வான் ஈசன். மற்றவர் இன்பத்தை கெடுக்க எண்ணாதீர்கள். பிறர் இன்பம் கெட நினைப்பவன் மிருகத்தைப் போன்றவனே. பாடல் 269. செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறிவாளரை போற்றி புலராமல் இல்லம் கருதி இறைவனை ஏத்துமின் வெள்ளி இலக்கெய்த விற்குறியாமே. செல்வந்தர்களாக இருக்கும் சிலரை இவ்வுலகில் பலரும் சூழ்ந்து வாழ்ந்திருப்பார். அந்த செல்வந்தர்கள் புல்லை போன்ற சொற்ப அறிவு உடையவர்களே. அவர்கள் தரும் செல்வத்தை கருதி நாள்தோறும் புகழ்ந்து பேசி வாய் உலர்ந்து போகாமல் மேல் வீடு தரவல்ல இறைவனையே கருதி அவனை போற்றி புகழ்ந்திடுங்கள். ஈசனை போற்றி ஏத்துதற்கு வில்லில் அம்பை பொருத்தி குறிவைத்து இலக்கை சென்று தாக்குவது போல் உடலில் வாசியை நடத்தி விற்குறியாக நின்றிருக்கும் மெய்ப்பொருளில் அவ்வாசியை ஏற்றி நிறுத்துங்கள். அது ஈசன் திருவடியில் உன்னை சேர்த்து எல்லா செல்வங்களையும் அளிக்கும். 18. அன்புடைமை. பாடல் 270. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவதாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேறு சிவம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல வெவ்வேறு என்று சொல்லுபவர்கள் அறிவில்லாத மூடர்கள். அன்பே சிவமாகும் என்பதை எல்லோரும் அறிய மாட்டார்கள். அன்புதான் சிவம் என்பதையும் அது தன் உள்ளத்திலேயே உள்ளது என்பதை அனைவரும் அறிந்த பின்னர் அவர்களும் அன்புருவாய் மாறி அருள் வடிவமான சிவம் சிவம் என்பதையே உணர்ந்து சிவத்தை பற்றியே தவம் செய்தபடி அமர்ந்திருந்தார்களே. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.